Face Mask தர்க்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி ஓரம் கட்டுறதுக்கான முயற்சியில் பார்த்தீங்கன்னா தீவிரமாக இறங்கிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முந்நூறு ஸ்வீட் பாக்ஸை இறக்க ஆரம்பிச்சிட்டாரு. செங்கோட்டையனா கேட்டிங்கன்னா இல்லை, செங்கோட்டையன் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்கள்லாம் பின்னாடி வர வைக்க போகிறாரு. ஸோ இந்த அமௌண்ட் ரெடி பண்ண போது பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ்லாம் ரெடி பண்ணது சசிகலான்றாங்க. ஸோ இதுவே எடப்பாடி பழனிசாமி சிக்கல். அண்ணாமலையை வந்து பார்த்தீங்கன்னா மாநில பொறுப்புலேருந்து தூக்குனா தான் நான் வந்து கூட்டணி வைப்பேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்ச எடப்பாடி பழனிசாமி இப்போ அண்ணாமலையிட்டே உதவி கேட்டு போனதாக பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அண்ணாமலையும் கைவிரிக்க டெல்லியை போய் பாருங்கன்ன மாதிரி சொல்ல, டெல்லியை பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது அவங்க அதை விட பார்த்தீங்கன்னா ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க. அதை கேட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெஞ்சு வலியாகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி இருந்துச்சு. அப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சசிகலாவை இணைக்கணும், ஓபிஎஸ் இணைக்கணும், இது போயிட்டு போகுது. இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி நீங்கள் தலைமையாக இருக்கக்கூடாது, செங்கோட்டையன் தலைமையாக தான் இருக்கணுன்னொன்னே அதிர்ச்சி. இல்லைனா பார்த்தீங்கன்னா இந்த ஐடி ரைட்லாம் விட்டாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் சிக்கலை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. இன்னொரு ஒரு சில விஷயம், இப்போ அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியும் சரி, மஃபா பாண்டியராஜன் இருக்கார்ல, அவர் வந்து விஜய் கட்சிக்கு போய் இணைய போகிறதா சொல்கிறாங்க. அவர் முன்னாள் அமைச்சரும் கூட. அதே மாதிரி இங்கே ஓபிஎஸ் அணியிலையும் பார்த்தீங்கன்னா மனோஜ் பாண்டியன் இப்போ எம்எல்ஏவாக இருக்கார், அவர் போய் திமுகவில் இணைய போகிறதா தகவல் வெளியாக இருக்குது. நீ அதிமுகவில் பயணம் பண்ணால் சரி வர்றது, அவர் திமுகவில் இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கதா சொல்கிறாங்க. இது எந்த அதிகாரப்பூர்வமான ஒரு விஷயம் கிடையாது. பட் இது பரவ பரவுது நிறைய இடத்துல. மனோஜ் பாண்டியன் பார்த்தீங்கன்னா திமுக இணையர், அவர் சொல்கிற டிமாண்டே திருப்பி அதே தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஆலங்குளத்தில் எனக்கு எம்எல்ஏ சீட்டு நிற்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்கணும், இதுதான் டிமாண்டை வைக்கிறாரு. அடுத்து மருது அழகுராஜ். மருது அழகுராஜ் பார்த்தீங்கன்னா நம்ம தெரியும், அவர் வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து ஓபிஎஸ் விட்டு போனார், திருப்பி சமாதானப்படுத்தி ஓபிஎஸ் வந்து வச்சுருந்தாரு. இப்போ திருப்பி விஜய் கட்சிக்கு போகிற, அவரும் விஜய் கட்சிக்கு போக போகிறதா சொல்கிறாங்க. மொத்தத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்த அதிமுகவும் பார்த்தீங்கன்னா விஜய் கட்சிக்கு தான் போகுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வெல்லமண்டி நடராஜன் இவங்க பேரும் அடிபட்டு தான் இருந்துச்சு. இப்படியே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அதிமுக அந்த பிளவுல இருந்துச்சுன்னா அதிமுகன்ற கட்சி இல்லாமல் அப்புறம் விஜய் கட்சி பார்த்தீங்கன்னா வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம் சொல்கிறாங்க அந்த இடத்துக்கு. அதே மாதிரி விஜய் மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சுருந்தார். ஸோ இருமொழி கொள்கைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஆதரவு தர்றாரு. அவர் நடத்துகிற பள்ளிக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க சிபிஎஸ்சி சிலபஸில் அவங்க வந்து ஹிந்தி, சான்ஸ்கிரிட், ஃப்ரெஞ்சு எல்லாம் படிச்சுட்டு இருக்காங்களே, ஸோ அவர் தனியாக ஒரு ஸ்கூல் நடத்துகிறாருன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி காமிச்சிருந்தார். ஸோ இந்த இப்போ அரச அரசியல்வாதிகள், அவங்க மகன்கள், ஸோ பணக்கார குழந்தைகள், அவங்க ஒன்று என்ன மொழி வேணால் படிக்கலாம். ஆனால் நம்ம மட்டும் இந்த இருமொழி கொள்கைன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அதுவும் அரைகுறையாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இங்கேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜால்ரா அடிச்சுட்டு தான் இருக்க வேலையான்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா விஜயை வந்து அசைச்சு பார்த்துருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், thanks for வாட்சிங் this video.